நீங்கள் ஒரு வீட்டுக்குள்ள நுழையும் போது நீங்கள் செய்ய வேண்டியது என்ன? அவர் சொல்றார் பாருங்க, மத்தேயு பத்துல பன்னிரெண்டாவது வசனம், ஒரு வீட்டுக்குள் பிரவேசிக்கும் போது அதை வாழ்த்துங்கள். நீங்க எந்த வீட்டுக்குள்ள நீங்க பிரவேசித்தாலும் அந்த வீட்டுக்குள்ள போகும்போது அந்த வீட்டை என்ன பண்ணணுமா? வாழ்த்தணுமா. எத்தனை பேர் அப்படி செஞ்சிருக்கிறோம் நாம? கொஞ்சம் யோசித்து பாருங்க. யாருமே அதிகமாக என்ன பண்றதில்ல, செய்யறதில்ல. காரணம் என்னன்னா, நான் எதுக்கு அவன் வீட்டை நான் வாழ்த்தணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம். ஆனால் அடுத்த வசனம் பாருங்க, அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அடுத்த வசனம் சொல்றாரு பாருங்க, அந்த வீடு பாத்திரமா இருந்தால் நீங்கள் கூறின சமாதானம் அவர்கள் மேல் வரக்கடுவது, அபாத்திரமா இருந்தால் நீங்கள் கூறின சமாதானம் உங்களிடத்தில் திரும்ப கடவுதான். கவனிக்கிறீங்களா? உங்க வாயை திறந்து ஒவ்வொரு வீட்டுக்குள்ளவும் நீங்க போகும்போது உங்க காலை அந்த வீட்டில் வைக்கும்போது நீங்க சொல்லுங்க. என்னைக்காவது சொல்லியிருப்போமா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக, கர்த்தர் உங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிப்பாராக, கர்த்தர் உங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பாராக, கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் பாதுகாப்பாராக அப்படின்னு என்னைக்காவது சொல்லியிருப்போமா அந்த குடும்பத்தை பார்த்து? அது சொல்லுவது நல்லதுன்னு சொல்லுது வேதம். இயேசு அதை தான் சொல்லி கொடுக்குறாரு. சொல்றாரு பாருங்க, அந்த வீடு பாத்திரமா இருந்தால் நீங்க கூறின சமாதானம் அவர்கள் மேல் வரக்கடுவது. ஒருவேளை நீங்க சொல்றதுக்கு அவங்க வந்து பாத்திரமா இருந்தாங்கன்னு சொன்னா, அதை ஏற்றுக்கொள்ள அந்த அவங்களுக்கு தகுதி உள்ளவர்களா இருந்தாங்கன்னா, அது அவங்க வீட்டில் என்ன பண்ணும்? நீங்க சொன்ன வார்த்தை பலிக்குமா? கவனிக்கிறீங்களா? நீங்க சொன்ன வார்த்தை, நீங்கள் சொன்ன ஆசீர்வாதம் பலிக்கும். ஒருவேளை அவங்க அபாத்திரமா இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, நீங்கள் கூறின சமாதானம் உங்களுக்கு திரும்ப கடவுதான். கவனிக்கிறீங்களா? ஒன்று மட்டும் நல்லா புரிஞ்சுக்கங்க, நீங்கள் கூறின சமாதானம் ஒன்று அவங்க குடும்பத்தில் வேலை செய்யும், இல்லை அது ரிட்டர்ன் திரும்பி உங்களுக்கு வந்து வேலை செய்யும். இது ஆசீர்வாதத்தை குறித்து சொல்லப்படுது. இதே தான் பார்த்துங்க, என்னது சாபத்துக்கும் பொருந்தும். அநேகர் சபிக்கிறாங்க இல்லையா? தேவையில்லாத ஒரு காரணத்துக்காக தேவையில்லாதவர்களை பார்த்து சபிக்கும் போது அதுக்கு அவங்க பாத்திரமா இருந்தால் அந்த சாபம் அவங்களுக்கு தங்கும். அப்படி இல்லைன்னா ரிட்டர்ன் உங்களுக்கு தான் வரும். நல்லா புரிஞ்சுக்கணும். அப்போ எப்போவுமே நாம் ஒரு பக்கத்தை மட்டும் பார்க்கக்கூடாது, மறுபக்கத்தையும் பார்க்கணும். அப்போ கர்த்தர் என்னை ஆசீர்வதிக்க விரும்புகிறாருன்னு சொன்னால் நான் அந்த ஆசீர்வாதங்களை என்ன பண்ணணும்? அவங்க அவங்க மேலே கூறணும். ஒரு வீட்டுக்குள்ளே நீங்கள் நுழையும் போது அந்த வீட்டை நீங்கள் ஆசீர்வதிக்கணும். காட் பிளஸ் யூன்னு சொல்லுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்னு சொல்லுங்க. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பார்னு சொல்லுங்க வாயை திறந்து. அந்த ஆசீர்வாதத்துக்கு பாத்திரமா அவங்க இருந்தாங்கன்னா அந்த ஆசீர்வாதம் அவர்கள் வாழ்க்கையில் பலிக்கும். இல்லைன்னா அது அப்படியே ரிட்டர்ன் உங்களுக்கு வருமா?
உங்கள் வாழ்க்கையில் வந்து உங்களுக்கு பலிக்குமா? அப்போ இதை நாம் என்ன பண்ணோம்? செய்யக்கூடியவர்களாக இருக்கணும். கர்த்தர் சொல்லி கொடுக்குற காரியங்களை ஃபாலோ பண்ணுறவங்களா நம்ம இருக்கணும். ஒரு சின்ன சின்ன விஷயங்களை நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். அதனால் என்ன பண்ணுங்க, மறக்காதீங்க. எந்த குடும்பத்தில் யார் வீட்டுக்கு நீங்கள் போனாலும் அந்த குடும்பத்தை ஆசீர்வதியுங்கள். அவங்க ஆசீர்வதிக்கப்படணும். அவர்கள் ஆசீர்வதிக்கப்படும் போது நீங்களும் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். God bless you. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.